பனையூர் விட்டு வெளியே வர மாட்டேங்கிறார், வெளியே வர மாட்டேங்கிறார்ல உட்காந்த இடத்துல இருந்து இன்னைக்கு வேற லெவல் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுதான் இன்னையுடைய இணைப்பை நம்ம பார்க்குறோம். முக்கியமாக இன்னைக்கு தேமுதிகவும் சொல்லியிருக்காங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு அம்மையார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேசியிருக்காங்க. கூட்டணி அறிவிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி. அமமுகவும் இன்னைக்கு வந்து பொதுக்குழு கூட்டம் போட்டு தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றிருக்காங்க. முக்கியமாக அதில் பார்க்கணும் அப்படின்னா அதிமுக பாஜக இருக்கக்கூடிய கூட்டணிக்கு போக மாட்டேன்ற மாதிரி ஒரு தீர்மானம் வந்திருக்கிறதா கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு அவங்க உறுதியாக இருக்காங்கன்னு தெரியல. ஸோ வேற வழியே இல்லை, திமுக பக்கம் கண்டிப்பாக போக மாட்டார் ttv அவர்கள். Rahul gandhi அவர்களுக்கு க்ளோஸாக இருக்கக்கூடிய சர்க்கிள்ல இருந்தே கலக குரல்கள் எழுந்துக்கிட்டே இருக்கு. Praveen chakravarthy, இப்போ கரூரில் வந்து ஜோதிமணி அவர்கள், இன்னைக்கு மாணிக்கம் தாக்கூர் அவர்கள். ஆனால் அவங்க வெளியே வந்து பேசுவாங்க, நான் அதை குறிப்பிடலைங்க, தாவேகாவுக்கு போகிறோம் நாங்கள் சொல்லலைங்க, இருக்கிற இடத்துல தான் அப்படின்றது. நாங்கள் ஆட்சியில் பங்கு கேட்க மாட்டோம், அதிக சீட்டு கேட்க மாட்டோம் ஜோடங்கர் பேசினாரா? இப்போ இன்னைக்கு என்ன சொல்றாரு மாணிக் தாக்கூர்? ஏங்க ஐடிபிஎஸோடைய கருத்து கணிப்பு வந்திருக்கு, எடுத்து பாருங்க, யாரும் தனித்த ஆட்சி அமைக்க முடியாது, கூட்டணி ஆட்சி தான் இங்கே அமரும், நாங்கள் கண்டிப்பாக கூட்டணி ஆட்சிக்கு கேட்க போகிறோம் அப்படின்றத அவர் வெளிப்படுத்துறாரு. ஸோ இவ்வளவு குழப்பங்களுக்கும் காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? மையப்புள்ளி. இன்னைக்கு நான் எழுதி தரேன், எடுத்துக்கங்க. 2 கோடி வாக்கு ஆல்ரெடி உறுதி ஆயிடுச்சு. 2 கோடி வாக்கு இன்னும் கொஞ்சம் தான். இன்னும் இந்த கட்சிகள்ல இருந்து வரவங்க அவங்களுடைய சின்ன சின்ன வாக்கு வங்கிகள் இது எல்லாமே சேர்ந்துருச்சுன்னா 2026 ஆட்சி அமைக்கிறது உறுதி. இதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அரசு ஊழியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், இன்னும் காவல்துறையிலிருந்து மட்டும்தான் போராட்டத்துக்கு இறங்கல. எங்களுக்கு என்னையா பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அவங்க யூனியன் ஆரம்பிச்சு அவங்க போராட்டத்துக்கு இறங்கல. அவங்க இறங்குனாங்க கொட்டினாங்கன்னா அவங்களுடைய குறைகள்லாம் கேட்க முடியாது இந்த அரசால. காவல்துறை எவ்வளவு முக்கியம், எவ்வளவு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்கு, மக்கள்கிட்ட அதிருப்தி நிலவுது, நம்ம என்னடா ஆட்சி நடத்தணும்னு மக்கள் ஒரு ஒரு நாளும் கேட்கறாங்க. இதெல்லாம் முதல்ல ஒரு காதுக்கு போதா கண்ணுக்கு போதான்னு தெரியவே இல்லை. இப்போ இருக்கிற நிலைமை பார்த்தீங்கன்னா, இப்போ ஐடிபிஎஸ் வந்து ஒரு கருத்து கணிப்பு கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து அடிக்கடி கொடுக்குறாங்க. ஸோ 2 மாதத்துக்கு ஒரு முறை, 3 மாதத்துக்கு ஒரு முறைன்னு இது எல்லா கட்சிகளுமே எடுக்கும் சர்வே. இப்போ திமுகவும் அவங்க சார்பாக சில நிறுவனங்களை வச்சு சர்வேஸ் எடுக்கிறாங்க, தாவேக்காவும் அந்த சர்வேஸ் எடுக்கிறாங்க. ஸோ தவெக சர்வேஸை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரீஜனில் நமக்கு எந்த மாதிரியான ஸ்ட்ரென்த் இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது அப்படின்றது தான் ஒரு ஒரு முறையும் அவங்க வந்து நம்பர்ஸாக சொல்கிறாங்க. அதை வச்சுன்னா ஒரு 28% அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா ஒரு ஒரு தொகுதியிலையும் அவங்க டீம் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, சர்வேஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. திமுகவில் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு திட்டம் அறிவிப்பாங்க, அந்த அறிவிச்சதுக்கப்புறம் மக்கள் மனநிலை எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு சர்வே எடுப்பாங்க. அது ஒரு 10 நாள் போச்சுன்னா ஏதாவது நெகட்டிவ் ஆகுது அப்படின்னா அப்போ ஒரு சர்வே எடுக்கிறாங்க, எந்த மாதிரியான இம்பாக்ட் கொடுக்குது, இது ஓட் பேங்க் எப்படி கன்வெர்ட் பண்ணும் அப்படின்றது. மக்கள் மனநிலைன்றது ஒரு ஒரு நாளைக்கு மாறக்கூடிய விஷயமா இருக்குது. ஆனால் ஒரே நிலையாக இருக்கிற ஒரு வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சினா
Real one நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன். நீங்கள்?
நல்லா இருக்கேன் பிரதர். பிரதர், இப்போ புதுசாக பல பேர் திமுக அதிமுக நிர்வாகிகள் தவெகவில் இணைஞ்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ சில நிமிடங்களா. இந்த வருகை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பலமாக அமையும்?
கண்டிப்பாக அரசியல் அனுபவம் மிக்க, ஆல்ரெடி அனுபவம் மிக்க சிலர்லாம் வந்து இணைஞ்சாங்க. ஸோ தலைமை பொறுப்பு வரைக்கும் இப்போ வந்திருக்காங்க. ஸோ இரண்டாம் கட்ட தலைவர்களாக உருவெடுக்கக்கூடிய அந்த அனுபவம் மிக்கவர்கள் வந்ததுனால என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். முக்கியமாக அடிப்படையில் வந்து இந்த கூட்டணி எங்களுக்கு இன்டாக்டாக இருக்குது, இன்டாக்டாக இருக்குன்னு உருட்டுறாங்கல்ல, அந்த உருட்டுகள்லாம் எந்த அளவுக்கு அப்படின்றது இப்போ கலந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம திமுக சைட்லேருந்தும் பார்க்குறோம், அதிமுக சைட்லேருந்தும் பார்க்குறோம், என்டிஏ அந்த அலையன்ஸில் இருக்கிற எல்லா டீம்லேருந்தும் பார்க்குறோம். எல்லாருமே ஒரு விரும்பக்கூடிய ஒரு அணியாக, வெற்றி அணியாக தமிழக வெற்றி கழகம் இருக்குது. ஸோ அந்த அணியில் போயிடணும் அப்படின்றத கிரவுண்ட் லெவலில் இருக்கிறவங்க விரும்புகிறாங்க. ஏன்னா இப்போது என்ன எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஏதோ யூடியூப்பில் உட்காந்து பேசுகிறவங்க கிடையாது, கிரவுண்டில் வேலை செய்கிறவன். கிரவுண்டில் மக்களுடைய பல்ஸ் என்னன்றது தெரியும். அது எல்லா கட்சியில் இருக்கிற கிரவுண்ட் லெவல் கேடர்ஸ்க்கு நல்லா தெரியும். அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வேறு ஏதோ நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, சும்மா செலவு பண்ணாலாம் இப்போ ஜெயிச்சிட முடியாது, செலவே இல்லாமல் மக்களுடைய அபிமானத்தில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அணி தவெக இருக்குது, அங்கே போயிடலாம் அப்படின்றத கீழே வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆல்ரெடி கீழே இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுடைய ஓட் பேங்க் இந்த பக்கம் வந்துருச்சு. இப்போது கேடர்ஸும் ஒவ்வொருத்தராக வந்துட்டு இருக்காங்க. அதை தான் இன்றைக்கி நீங்கள் பனையூர் ஆஃபீஸில் பார்த்துட்டு இருக்கீங்க. பனையூர் விட்டு வெளியே வர மாட்டேங்கிறார், வெளியே வர மாட்டேங்கிறார்ல உட்காந்த இடத்துல இருந்து இன்றைக்கி வேற லெவல் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுதான் இன்னையுடைய இணைப்பை நம்ம பார்க்குறோம். முக்கியமாக இன்னைக்கு தேமுதிகவும் சொல்லியிருக்காங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு அம்மையார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேசியிருக்காங்க, கூட்டணி அறிவிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி. அமமுகவும் இன்னைக்கு வந்து பொதுக்குழு கூட்டம் போட்டு தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றிருக்காங்க. முக்கியமாக அதில் பார்க்கணும் அப்படின்னா அதிமுக பாஜக இருக்கக்கூடிய கூட்டணிக்கு போக மாட்டேன்ற மாதிரி ஒரு தீர்மானம் வந்திருக்கிறதா கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு அவங்க உறுதியாக இருக்காங்கன்னு தெரியல. ஸோ வேற வழியே இல்லை, திமுக பக்கம் கண்டிப்பாக போக மாட்டார் ttv அவர்கள், இந்த பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பக்கம் அணி வலுவாகிட்டே போயிட்டுருக்கு. ஆனால் இந்த பக்கம் திமுக சைடில் பார்த்தீங்கன்னா congress ஒரு முக்கியமான ஒரு கூட்டணியாக பார்க்கப்படுது திமுக பொறுத்த வரைக்கும். congress இல்லாமல் திமுக வெற்றி கிடையாது, அது வந்து நம்ம உறுதியாக சொல்லிட முடியும். திமுக இல்லாமல் காங்கிரஸும் ஒன்றும் பண்ண முடியாது, அதிமுக பக்கம் போக முடியாதுன்னு இருக்கும்போது இது வரைக்கும் போக்கடம் இல்லாமல் இருந்தோமேப்பா, இப்போ தவெக இருக்குது, நாங்கள் போகிறோம் அப்படின்ற மாதிரி நூல் விட்டுட்டே இருக்காங்க. நீங்கள் அதை ரொம்ப நல்லா நுணுக்கமாக பார்த்தீங்கன்னா தெரியும், Rahul gandhi அவர்களுக்கு க்ளோஸாக இருக்கக்கூடிய சர்க்கிள்ல இருந்தே கலக குரல்கள் எழுந்துக்கிட்டே இருக்குது. Praveen chakravarthy, இப்போ கரூரில் வந்து ஜோதிமணி அவர்கள், இன்னைக்கு மாணிக்கம் தாக்கூர் அவர்கள். ஆனால் அவங்க வெளியே வந்து பேசுவாங்க, நான் அதை குறிப்பிடலைங்க, தவெகவுக்கு போகிறோம் நாங்கள் சொல்லலைங்க, இருக்கிற இடத்துல தான் அப்படின்றது. நாங்கள் ஆட்சியில் பங்கு கேட்க மாட்டோம், அதிக சீட்டு கேட்க மாட்டோம் ஜோடங்கர் பேசினாரா? இப்போ இன்னைக்கு என்ன சொல்றாரு மாணிக் தாக்கூர், ஏங்க ஐடிபிஎஸோடைய கருத்து கணிப்பு வந்திருக்கு, எடுத்து பாருங்க. யாரும் தனித்த ஆட்சி அமைக்க முடியாது, கூட்டணி ஆட்சி தான் இங்கே அமரும், நாங்கள் கண்டிப்பாக கூட்டணி ஆட்சிக்கு கேட்க போகிறோம் அப்படின்றத அவர் வெளிப்படுத்துறாரு. ஸோ இவ்வளவு குழப்பங்களுக்கும் காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? மையப்புள்ளி தவெக விஜய் அப்படின்ற ஒரு ஆளுமை. இன்னைக்கு ஜனநாயகனுடைய ஆடியோ லான்ச் தான் இப்போ ரிலீஸ் ஆச்சு, அதுக்கே அவ்வளோ பதட்டம். பராசக்தி ஆடியோ லான்ச்சில் போயிட்டு டிவிகே டிவிகேன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா க்ரௌட்லேயும் நீங்கள் இருக்குது. இன்றைக்கி நான் எழுதி தரேன், எடுத்துக்கங்க. 2 கோடி வாக்கு ஆல்ரெடி உறுதி ஆயிடுச்சு. 2 கோடி வாக்கு இன்னும் கொஞ்சம் தான். இன்னும் இந்த கட்சிகள்லேருந்து வரவங்க அவங்களுடைய சின்ன சின்ன வாக்கு வங்கிகள் இது எல்லாமே சேர்ந்துருச்சுன்னா 2026 ஆட்சி அமைக்கிறது உறுதி. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த பக்கம் சொல்லுவாங்க திமுக நாங்கள் இன்டாக்டாக இருக்கோம் இன்டாக்டாக இருக்கோம். எனக்கு என்ன டவுட்னா, ஒரு வண்டி நீங்கள் ஓட்டுறீங்க, டூ வீலரே ஓட்டுறீங்க, சத்தமே இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, சைலண்ட்டாக போயிட்டே இருக்குன்னா நீங்கள் போயிட்டே இருக்க போகிறீங்க. மெக்கானிக் ஷெட்டில் விட்டு எப்பா இது சத்தம் வரல, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிகிட்டே இருப்பீங்களா? ஏதோ ஒரு கடமுடன்னு ஒரு பிரச்சனை உள்ளே ஏதோ ஒரு சத்தம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா மெக்கானிக் ஷெட்டில் போயிட்டு இப்போ சத்தம் வருதுங்களாம். இங்கே சத்தம் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் அடிக்கடி ப்ரெஸ்ஸை பார்க்கும் போதெல்லாம் இந்த கூட்டணி இன்டாக்டாக இருக்குது, நாங்கள் கொள்கை கூட்டணி, நாங்கள் உறுதியான கூட்டணி, இறுதியான கூட்டணி, எல்லா பஞ்ச் டைலாகும் பேச வேண்டியிருக்கு. அது இல்லாமல் தவெக பக்கம் போகிறதுக்கு எல்லோரும் ரெடியாக இருக்காங்க. வாக்கு வங்கியாக நகர்ந்துருச்சு. இன்னும் அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் நகருவாங்க. கூடிய சீக்கிரத்தில் பார்க்கணும். சில கட்சிகள் பிளவுபடுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது, அதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
மாநில கட்சியா தேசிய கட்சியா?
தேசிய கட்சி மாநில கட்சியாக பிளவுபட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்றைக்கி அதுக்கும் வாய்ப்பு மறுபடியும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ congress ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு சாரார் நாங்கள் வந்து நேர்மையான ஒரு புதிய அணியில் போனோம், அதுதான் எதிர்காலம் congress உக்கு அப்படின்றத விரும்புகிறாங்க. இன்னொரு சாரார் திமுகவோடு இருக்கிறதா நம்மளுக்கு லாபம், தொழில் மூலமாகவும் லாபம், அரசியல் மூலமாகவும் லாபம், அதனால் நாங்கள் அங்கேயே இருக்கணும்னு விரும்புகிறோம்னு ஒரு பக்கம். இது உடையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இப்போ tvk எடுத்திருக்கக்கூடிய ஸ்டாண்டு தான் என்ன? அதாவது எலெக்ஷன்ல கூட்டணியா சில கட்சிகள் வருது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அது இருக்கிற கட்சிகளை பயன்படுத்திக்கிட்டு போற மாதிரியா, இல்லை ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கட்சிகள்லேருந்து வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா?
சரி,
ஆப்போசிட்னா திமுக கூட்டணி அந்த மாதிரி.
தவெகவை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கும் ஒரே ஸ்டாண்டு தான், இன்றைக்கும் ஒரே ஸ்டாண்டு தான். விஜய் அண்ணா வந்து முதல் முதல்ல கொள்கை திருவிழாவில் அன்னைக்கு பேசின வார்த்தையில தான் இன்றைக்கும் நிற்கிறார். நாங்கள் தனித்து நின்று வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய வலுவில் இருந்தாலும் நம்மளை நம்பி சிலர் வருவாங்கல்ல, அவங்களையும் சேர்த்துக்கிட்டு அவங்களுக்கும் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கொடுத்து நான் கொடுப்பேன், அந்த ஒரு பகிர்வை ஒரு புதிய கட்சி அரசியல் கட்சி ஆரம்பித்து முதல் மாநாட்டில் சொன்னது விஜய் அண்ணா மட்டும்தான். அந்த ஒரு தெளிவு இருக்குல்ல. இங்கே வந்து நம்ம எல்லாத்துலேயும் எல்லாருடைய கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகளையும் தான் நம்ம வாங்கி ஆட்சி அமைக்க போகிறோம். அவங்களுக்கு ஏன் ஆட்சியில் பங்கு தரக்கூடாது? இந்த ஒரு வார்த்தையை சொன்னது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரைமரி ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக சொன்னது தவெக மட்டும்தான். அதை இன்னைக்கு வந்து அவங்க பின்பற்றுறாங்க. அன்னைக்கு இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரே ஸ்டாண்டு தான். ஆட்சியில் அதிகாரத்திலும் நம்பி வரவர்களுக்கு பங்கு இருக்குது, அந்த ஒரு ஸ்டாண்டு தான். நீங்கள் கூட்டணி கட்சிகள் வரவே இல்லை அப்படின்னாலும் தனித்து நின்று வெற்றி பெறதுக்கான வலுவான ஒரு கட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க.
இப்போ அந்த கட்டமைப்பு அப்படிங்கறது வந்து பூத் கமிட்டி எல்லாம் சேர்த்து அந்த மாதிரி தான் சொல்றாங்களா?
பூத் கமிட்டியிலேருந்து மாவட்ட பொறுப்பாளர்கள்லேருந்து இப்போ வந்து அணிகளுக்கு பொறுப்பாளர்கள்லேருந்து ஒரு ஒரு ஒன்றியத்துக்கும் பொறுப்பாளர்கள் போடுறதுலேருந்து தேர்தலுக்கு நம்ம இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோம் எஸ்ஏஆரில் இவ்வளோ போச்சா அவ்வளோ போச்சான்னு.
பூத் லெவலில் இறங்கி பசங்க வேலை பார்த்துருக்காங்க. அவங்க தனியாக ஒரு ஆப் கிரியேட் பண்ணி அந்த ஆப்பில் யாரெல்லாம் எவ்வளோ எவ்வளோ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க, புதுசாக எவ்வளோ பேர் ஆட் பண்ணியிருக்காங்கன்ற டேட்டா அவங்ககிட்ட இருக்குது. எலெக்ஷன் கமிஷன் கிட்ட இருக்கிற டேட்டா அவங்ககிட்டே இருக்குது. இதெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து துண்டு போட்டுக்கிட்டு டேபிள் போட்டு பூத் வாசலில் உட்காந்து விளம்பரம் பண்ணணும். பசங்க வீடு வீடாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் இருக்கிறவங்க இவங்களை தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. பசங்க எங்கே பாருங்கன்னு ஃபோன் பண்ணி கேட்டு அவங்கக்கிட்ட அப்டேட் கொடுத்து அப்படி போய்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் குடும்பத்தோட ஒன்றிட்டாங்க பசங்க. ஸோ அப்படி இருக்காங்க. இன்னொன்று, எல்லாரும் வீட்டில் இருக்கிறவங்களும் தாவேக்காக்காரங்க. எல்லா வீட்லேயும் ஒவ்வொருத்தனாவது ஒரு ஒரு நண்டு சண்டாவது இருக்கும். ஸ்கூல் போகிற பசங்க கூட அம்மா போய் இந்த மாதிரி எலெக்ஷனுக்கு உங்கள் ஓட்டர் ஐடி செக் பண்ணு, போ பாரு, தாவேக்கா ஓட்டு போடணும்னு பசங்க போயிட்டு நீங்கள் பேரண்ட்ஸை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஸோ அதனால் வந்து அது ரொம்ப கட்டமைப்புன்றது ரொம்ப கிரவுண்ட் லெவலில் இருக்குது.
ஓகே, இப்போ சமீபத்தில் ஒரு கருத்து கணிப்பு வந்ததுல்ல, அதில் இரண்டாவது இடத்துல விஜய் அவர்கள் இருக்காங்க, மூன்றாவது இடம் எடப்பாடி, ஃபர்ஸ்ட் இடம் வந்து இப்போ இருக்கக்கூடிய திமுக அப்படிங்கிற மாதிரி. இப்போ இதுலேருந்து எடுத்துக்கிறது என்ன அப்படின்னா, தவெகவுக்கு எதிர்கட்சி அப்படிங்கிற ஒரு இடம் உறுதியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
இப்போ இருக்கிற நிலைமை பார்த்தீங்கன்னா, இப்போ ஐடிபிஎஸ் வந்து ஒரு கருத்து கணிப்பு கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து அடிக்கடி கொடுக்குறாங்க. ஸோ 2 மாதத்துக்கு ஒரு முறை, 3 மாதத்துக்கு ஒரு முறைன்னு இது எல்லா கட்சிகளுமே எடுக்கும் சர்வே. ஸோ திமுகவும் அவங்க சார்பாக சில நிறுவனங்களை வச்சு சர்வேஸ் எடுக்கிறாங்க, தாவேக்காவும் அந்த சர்வேஸ் எடுக்கிறாங்க. ஸோ தவெக சர்வேஸை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரீஜனில் நமக்கு எந்த மாதிரியான ஸ்ட்ரென்த் இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது அப்படின்றது தான் ஒரு ஒரு முறையாக அவங்க வந்து நம்பர்ஸாக சொல்கிறாங்க. அதை வச்சுன்னா ஒரு 28% அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா ஒரு ஒரு தொகுதியிலையும் அவங்க டீம் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, சர்வேஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. திமுகவில் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு திட்டம் அறிவிப்பாங்க. அந்த அறிவிச்சதுக்கப்புறம் மக்கள் மனநிலை எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு சர்வே எடுப்பாங்க. அது ஒரு 10 நாள் போச்சுன்னா ஏதாவது நெகட்டிவ் ஆகுது அப்படின்னா அப்போ ஒரு சர்வே எடுக்கிறாங்க, எந்த மாதிரியான இம்பாக்ட் கொடுக்குது, இது ஓட் பேங்க் எப்படி கன்வெர்ட் பண்ணும் அப்படின்றது. மக்கள் மனநிலைன்றது ஒரு ஒரு நாளைக்கு மாறக்கூடிய விஷயமா இருக்குது. ஆனால் ஒரே நிலையாக இருக்கிற ஒரு வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சினா தவெக. ஏன்னா அவங்க ஆட்சி அதிகாரத்தை இது வரைக்கும் பார்க்கல, இது வரைக்கும் ஊழல் பண்ணலை, கரைப்படியலை. அதனால எந்த ஒரு குற்றமும் இல்லாததுனால இன்னைக்கு மக்களுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வரக்கூடிய ஒரு தலைவர் இங்கே வந்துட்டு எல்லாத்தையும் சேர்க்குறவங்களும் இருக்கும். நம்ம வந்து டிக்கெட்டுக்கு காசு இல்லாமல் கள்ள டிக்கெட்டில் கள்ள ட்ரெயினில் வந்தவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து என்ன மாதிரி இந்திய அளவில் ஒரு ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பமாக மாறி இருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க இந்த அரசியலுக்கு வந்து அப்படின்னா, நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வரேன், எல்லாத்தையும் பார்த்துட்டேன், எல்லாத்தையும் விட்டுட்டு வரேன்றவங்களாம் மக்கள் ஏற்றுக்கிறாங்க. ஸோ இதுதான் அடிப்படையாக இருக்குது. இந்த சர்வேஸ் எல்லாம் வந்து மாறக்கூடிய விஷயம். எதிர்கட்சி இல்லை, ஆளுங்கட்சியாக மாறுறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் கண்டிப்பாக தவெகவுக்கு 2026 இருக்குது. அதை நோக்கி தான் நம்ம போக போகிறோம்.
இப்போ அந்த சாத்தியக்கூறுகள் அப்படிங்கறத அடுத்த 3 மாசத்தை வச்சு மட்டும் சொல்றீங்களா?
இல்லை, நீங்கள் அடுத்த 3 மாதன்றதுல வந்து இன்னொரு 90 நாள் எடுத்துக்கலாம், 100 நாள் வச்சுக்கோங்களேன்.
பிக் பாஸ் மாதிரி சொல்றீங்க.
இந்த 100 நாள் வந்து மிகப்பெரிய பிக் பாஸ். மக்களுடைய கண்ணில் இருந்து இந்த ஆட்சியாளர்கள் தப்பிக்கவே முடியாது. ஒவ்வொரு போராட்டங்களுக்கும் இவங்க நடத்தக்கூடிய நாடகங்கள் இருக்குது தெரியுமா? செவிலியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அங்கே அரெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் 1000 பேருக்கு நாங்கள் வந்து போடுறோம் அப்படின்ற ஒரு ட்ராமா. இங்கே தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. மறுநாளே தனியாரில் இருக்கிறவங்களுக்கு இவங்க சோறு போடுறதாகவும் அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கட்டுறதாகவும் எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டை நாங்கள் கொடுக்குறதாகவும் இங்கே ஒரு ட்ராமா. அப்படியே இப்போது பழைய ஓய்வூதியம் கேட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு புதிய ஓய்வூதியம் திட்டம் இல்லை, நாங்கள் பழைய ஓய்வூதியத்தையே புதுசாக தரோம்னு சொல்லி வேற ஒரு உருட்டை உருட்டி இப்போ அவங்களையும் ஏமாத்திட்டு இருக்காங்க. 2-3 நாள் போகட்டுமே, அதனுடைய தெளிவான ஜீவோ வந்ததுக்கப்புறம் திரும்ப அவங்க போராட்ட காலத்தில் இறங்குவாங்க. அரசு ஊழியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், இன்னும் காவல்துறையிலேருந்து மட்டும்தான் போராட்டத்துக்கு இறங்கலை. எங்களுக்கு என்னையா பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அவங்க யூனியன் ஆரம்பித்து அவங்க போராட்டத்துக்கு இறங்கலை. அவங்க இறங்குனாங்க கொட்டினாங்கன்னா அவங்களுடைய குறைகள்லாம் கேட்க முடியாது இந்த அரசால். ஏன்னா ஒரு டிஜிபியை நியமிக்கணும் பஸ். நீங்கள் சிம்பிளாக சரியா, சிம்பிளாக ஒரு டிஜிபியை இந்த தகுதியின் அடிப்படையில் நியமிக்கணும்.
இங்கேயும் பாஸ். ஓகே
இது வரைக்கும் இந்த மாதிரி பொறுப்பு டிஜிபிகளை போட்டு மியூசிக்கல் சேர் விளையாடக்கூடிய ஒரு ஆட்சியை நம்ம இங்கே தான் பார்க்குறோம். காவல்துறை எவ்வளோ முக்கியம், எவ்வளோ சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்கு, மக்கள்கிட்ட அதிருப்தி நிலவுது, நம்ம என்னடா ஆட்சி நடத்தணும்னு மக்கள் ஒரு ஒரு நாளும் கேட்குறாங்க. இதெல்லாம் முதல்ல ஒரு காதுக்கு போதா கண்ணுக்கு போதான்னு தெரியவே இல்லை. அவருக்கு வந்து வெறும் ட்ராமா மட்டும் போகுது. நேற்று கூட பாருங்க, ரஜினி அவர்கள் ஏங்க எவ்வளோ வேலை இருக்குது முதலமைச்சருக்கு, இங்கே வந்து உக்காந்துருக்காரு பாருங்க, அவர் வஞ்ச புகழ்ச்சியில் திட்டுறாரு, இது கூட தெரியாமல் அங்கே உட்காந்துருக்காரு. அதுதான் எனக்கு ஆச்சரியம். ரஜினி அவர்கள் எங்கே போனாலுமே அந்த மேடையில் வந்து அவருடைய பாணியில் செஞ்சு விட்டுறாரு. ஏற்கனவே போனார், எங்க வயசானவங்களாம் உட்காந்து 50 வருஷமாக உட்காந்து சீட்டு தைக்கிறீங்களே, ஏந்து போங்க, இளைஞர்கள்லாம் வரணும் அப்படின்றாரு. அன்னைக்கு அதுவும் வேற மாதிரி போச்சு. இன்னைக்கு பாருங்க முதலமைச்சருக்கு எவ்வளோ வேலை இருக்கும், இங்கே வந்து இந்த மீட்டிங் வந்து உட்காந்துருக்காருன்னு பேசுகிறாரு. இதெல்லாம் முதல்வருக்கு புரியுதா, யாராவது எடுத்து சொல்கிறாங்களான்றது தெரியல. ஸோ இதெல்லாம் நம்ம மக்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த 100 நாள்ன்றது கண்டிப்பாக மக்கள் வேறு லெவலில் ரெஸ்பான்ஸ் கொடுக்க போகிறாங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே பிரதர், பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.